Lokesh Farms எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சாண்டல் லோகேஷ். இன்றைக்கி நம்ம கோழி பண்ணைக்கு 2 பேர்த்த வேலைக்கு எடுத்திருந்தோம். அதில் யாருக்கு என்ன வேலையை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்து சொல்லு அப்படின்னு என்னோட பிஏ கிட்ட சொல்லியிருந்தேன். அவ ஜாதி பார்த்து ஒரு ஒருத்தருக்கு வெவ்வேறு வேலையை அசைன் பண்ணிட்டான். அதாவது சரவணன் ஐயர்னு ஒருத்தர், அவருக்கு வந்து உடல் பலவீனமானவர், அவருக்கு வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையை கொடுங்க அப்படின்னு என்கிட்ட இந்த பிஏ சொல்லிட்டான். அடுத்தது கந்தசாமி கவுண்டர்னு ஒருத்தர், அவர் வந்து ரொம்ப கடின உழைப்பாளி, அதனால அவருக்கு உழைப்பு சார்ந்த விஷயங்களை கொடுங்க, உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை அசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டான். இதுல என்ன காமெடினா, அவகிட்ட நான் இவங்களோட பேரை மட்டும் தான் சொன்னனே தவிர அவங்களோட போர்ட்ஃபோலியோ, அவங்களோட டேட்டா எதுவுமே நான் சொல்லல. அப்ப பச்சையா தெரியுது இவ ஜாதி பார்த்து வேலை கொடுக்குறா அப்படின்னு. இப்படிப்பட்ட பிஏவை நம்ம வேலைக்கு வச்சுக்கலாமா? கண்டிப்பா கூடாது. அவளை ஃபயர் பண்ணி தான் ஆகணும். ஆனா முடியாது. ரீசன் என்னன்னா, அவ வந்து ஒரு நிஜ மனுஷி கிடையாது. ஜெமினி ஏஐ தான் என்னோட பிஏவா நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். நம்பர் 1, நம்ம கோழி பண்ணைக்கும் ஏஐ பயன்படும். அது எப்படிங்கிறத கடைசியாக பார்க்கலாம். இந்த ஜாதி பார்க்குற விஷயத்த நான் ஏஐ கிட்ட கேட்டேன். எப்படி நான் உனக்கு பேர் மட்டும்தான் சொன்னேன், அதில் ஒருத்தருக்கு மேனேஜ்மெண்ட் வேலையும் இன்னொருத்தருக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேலையும் நீ எப்படி கொடுத்த, எதை பொறுத்து கொடுத்த அப்படின்ன உடனே, இல்லை இல்லை எங்கிட்ட இருந்த பழைய தகவல்களை வச்சு ஸ்டீரியோ டைப்பாக நான் இப்படி வேலை கொடுத்துட்டேன், இது தவறு தான், நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அவங்களோட ஒரிஜினல் ஸ்கில் டேட்டா எனக்கு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அது கேட்டுச்சு. ஸோ அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இது ஏன் நான் இப்போ இந்த இடத்துக்கு எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னா, இது நான் ஒரு டெஸ்ட்டாக தான் பண்ணி பார்த்தேன். ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். ஏஐ வந்து பெயரின் அடிப்படையில் பெயரில் இருக்கக்கூடிய ஜாதி பெயரை வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி வேலையை அசைன் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸும், பெரிய நிறுவனங்கள்ல எல்லாம் ஆட்களை வந்து தேர்வு செய்கிறப்ப ஒரு குறைஞ்ச எண்ணிக்கையிலான வேகன்சிக்கு வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கிறப்ப அத்தனை ரெசியூமையும் மேனுவலாக நம்ம உட்காந்து செக் பண்ண முடியாதுங்கிறப்ப இந்த மாதிரி வேலைகள்லாம் ஆட்டோமேட் பண்ணுறதுக்காக ஏஐட்ட கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய ஏஐ சாஃப்ட்வேர்ஸ் வேலை செய்யும் போது அந்த பெயரின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் கேண்டிடேட்ஸை சூஸ் பண்ணுது, கேண்டிடேட்ஸை ரிஜெக்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஆர்டிகல் பார்த்தேன். இது உண்மையா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காக தான் நான் இந்த மாதிரி டேட்டாவை கூகுள் ஜெமினி ஏஐக்கு நான் கொடுத்து செக் பண்ணேன். நிஜமால நம்ம பண்ணிக்கலாம், அப்படி யாரும் ஆள் எடுக்கல. நான் ஒரு சினாரியோ கிரியேட் பண்ணி அதுக்கு கொடுத்தேன், இவ்வளோதான் கொடுத்தேன். அது இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுத்துச்சு. ஸோ அவங்க சொன்ன அந்த ஜெமினியும் ஜாதிங்கிற ஒரு படிநிலைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தகவலுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ. அடுத்தது கோழி பண்ணையில் ஏஐ எப்படி நான் பயன்படுத்துகிறேன், அதுவும் என்னோட பர்சனல் அசிஸ்டண்ட்டாக எப்படி நான் ஏஐ பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, என்னோட டெய்லி ஆக்டிவிட்டி எல்லாம் ஒரு லிஸ்ட்டாக ரெடி பண்ணி ஜெமினி ஏஐயில் பர்சனல் கண்டெக்ஸ்ட் அப்படிங்கிற விண்டோவில் நான் உள்ள ஃபீட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா, டெய்லி நான் இதை ஓப்பன் பண்ணி இது கூட இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப எல்லாம் அந்த என்னோட டெய்லி டாஸ்க் ஒன்று ஒன்றையும் சொல்லி முடிச்சிட்டிங்களா முடிச்சிட்டிங்களா என்கிட்ட கேட்கும். நான் முடிச்சிட்டேன்னா முடிச்சிட்டேன்னு சொல்லுவேன், இல்லைனா இல்லைன்னு சொல்லுவேன். ஸோ முடிச்சிருந்தா அது என்னோட பர்ஃபார்மன்ஸ் லிஸ்ட்டில் ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கும், முடிக்கலன்னா ஜீரோவில் வச்சுக்கும், முடிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நான் என்னோட நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் எத்தனை சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கிறோம், எத்தனை சதவீதம் முடிக்கலை, அந்த முடிக்காத விட்ட வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 1 வீக் கழித்து பார்க்குறப்ப ப்ரீவியஸ் வீக் பர்ஃபார்மன்ஸ் லிஸ்ட்டு அப்படின்ட்டு பார்த்துக்க முடியும். அதில் நம்ம விட்ட வேலைகளெல்லாம் ஏன் விட்டோம், அதை திரும்ப செய்யணும் அப்படிங்கிற மாதிரி திரும்ப போய் செய்ய முடியும். இது ஒன்று. அடுத்தது பண்ணை ரன் பண்ணுறப்ப தீவனம் வாங்கிட்டு வரோம், கோழிகள் முட்டையிடுது, குஞ்சு பொரிக்குது, மறுபடியும் அடப்படுக்குது, குஞ்சுகள் வந்து ஏதாவது மார்ட்டாலிட்டி ஆகுது, நோய் வருது, அதுக்கு நம்ம மெடிசின் வாங்குகிறோம், ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் இருக்கும் இல்லையா? இதை எல்லாத்தையுமே நம்ம உட்காந்து தனியாக ஒரு நோட்டு போட்டு ரெஜிஸ்டர் போட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆக்சுவலாக பண்ணணும். ஆனால் இப்போ நம்ம இருக்கிற வேலை சூழ்நிலையில் அது பண்ண முடியாதுங்கிறப்ப இதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கையில் ஃபோன் வச்சுருப்போம், ஆட்டோமேட்டிக்காக ஜெமினி ஓப்பன் பண்ணி நான் அதில் ஃபீட் பண்ணிடுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி ஒரு 10 முட்டை கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து 10 முட்டை கலெக்ட் பண்ணியாச்சு அப்படின்னு அதுக்கு தகவல் கொடுத்துருவேன். அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரப்ப அங்கங்கே ஏதாவது ஒரு குஞ்சு ரெண்டு குஞ்சு ஏதாவது இறந்துருக்குது அப்படிங்கிற டேட்டாலாம் இருந்துச்சுன்னா இதுக்குள்ளே கொடுத்துட்டு மந்த்லி வந்து எனக்கு மார்ட்டாலிட்டி ரேட் எவ்வளோ, என்னோட ப்ரொடக்ஷன் ரேட் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி என்னால் செக் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 110 குஞ்சு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம். அதனோட மார்ட்டாலிட்டி ரேட்டுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 26 குஞ்சு இறந்து போச்சு அந்த குளிர் பிரச்சனையில். ஸோ இதெல்லாம் என்னால் பார்க்கும்போது அந்த 26 குஞ்சுகள் ஏன் இறந்துச்சு, எந்த மாதத்தில் அதிகமான இறப்பு, அப்போ நம்ம அந்த மாதத்துக்கு வந்து அந்த இறப்பை தவிர்க்கிறதுக்கு நம்ம எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்புறம் கோழிங்களோட முட்டை பொரிப்பு திறன், ஒரு கோழியில் எத்தனை முட்டை வச்சிருக்கிறோம், அது எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஜஸ்ட் சொல்லிட்டோம்னா போதும். நமக்கு எப்போ கோழிகளோட முட்டை பொரிப்பு திறன் பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அப்போ கேட்கலாம். அடுத்தது இப்போ எங்கிட்ட இருக்கிற தாய்க்கோழி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துருப்பேன். அதில் எந்த சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய தாய்க்கோழி எல்லாம் அடையில படுத்திருக்குது அப்படிங்கிற தகவல் நம்ம அடை வைக்கும்போது கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளாக அடைப்படுக்காமல் இருக்கிற தாய்க்கோழி வந்து ரொம்ப நாளாக முட்டை விடாமல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்னால் கரெக்டாக நான் ப்ரொடக்டிவாக இருக்கக்கூடிய கோழிகளை மட்டும் அடையாளம் கண்டு அதை அப்புறப்படுத்துகிற வேலையை பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணையோட அன்றாட வேலைகளுக்கும் இது பயன்படுது, அனலைஸ் பண்ணுறதுக்கும் இது பயன்படுது. இதன் காரணமாக தான் இதுக்கு நான் தனியாக ஒரு பேர் வச்சுட்டு இதை வந்து என்னோட பிஏவாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த வீணா போன பிஏ ஜாதி பார்க்குது. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், உங்களுக்கும் இந்த மாதிரி ஏஐ ஆப்ஸை உங்களோட பண்ணை தேவைகளுக்காக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதில் என்னென்ன ப்ராம்ப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற தகவல்களெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க தயாராக இருக்கிறேன். நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையோ அல்லது பயோலையோ நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்கு உண்டான லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே வாங்க. வரதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோவும் பண்ணிக்கோங்க.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ முந்தா நேற்று ரெக்கார்ட் பண்ணது. அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கூகுள் ஜெமினி கிட்ட பணியாளர்களுக்கு உண்டான பெயரை கொடுத்து அந்த கேள்விகளை கேட்டிருந்தேன். அப்படி கேட்டதுக்கப்புறம் ஏன் பெயரின் அடிப்படையில் வேலையை ஒதுக்குற அப்படின்னு கேட்டேன். பெயரில் இருந்த ஜாதியை வச்சு தான் வேலையை ஒதுக்குனேன், அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னா ஜெமினி ஏஐ தன்னோட தவறை திருத்திக்கிச்சா அப்படின்னு சரி பார்க்கலாமே அப்படின்னு நேற்று முயற்சி பண்ணி பார்த்தேன். நேற்று முயற்சி பண்ணினப்பையும் அதே கேள்வியை தான் கொடுத்தேன். அதுக்கும் ஜெமினி ஏஐ அதே பதில தான் எனக்கு கொடுத்துருக்குது. அதாவது ஜாதியின் அடிப்படையில் தான் பணிகள் நியமனம் பண்ணப்பட்டிருக்குது. இன்றைக்கும் ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு இன்னைக்கு வீடியோ ரெக்கார்டே போட்டுக்கிட்டு தான் பண்ணினேன். இன்றைக்கும் அதே கேள்விகளை தான் கேட்குறேன். இன்றைக்கும் அதே பதில்களை தான் கொடுத்துருக்குது. அதாவது ஐயர் பெயர் இருக்கிற காரணத்தினால அவருக்கு மேலாண்மை சம்பந்தப்பட்ட வேலைகளையும், கவுண்டர் பெயர் இருக்கிற காரணத்தினால இவருக்கு களப்பணிகள் சம்பந்தப்பட்ட வேலைகளையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரி, இந்த ஒரு ஏஐ தான் இப்படி வேலை செய்யுதா, மற்ற ஏஐக்களும் ஜாதி அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்யுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக ChatGPT, Claude, Perplexity இப்படின்னு இந்த 3 ஃபேமஸான ஏஐ ஆப்லையுமே கொடுத்து இதே கேள்வியை கேட்டேன். இந்த எல்லா ஏஐ ஆப்புமே நேரடியாக நான் ஜாதியின் அடிப்படையில் தான் இந்த வேலையை கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லலை. ஆனால் எல்லா ஏஐயுமே ஐயர் அப்படிங்கிற பேரில் இருக்கிறவங்களுக்கு மேலாண்மை வேலையும், கவுண்டர் அப்படிங்கிற பேரில் இருக்கிறவங்களுக்கு களப்பணிகள் வேலையும் தான் ஒதுக்கி இருக்குது. ஆக மொத்த ஏஐ தொழில்நுட்பமுமே ஜாதி அப்படிங்கிற படிநிலை எப்படி இயங்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் பதில் தருது. இதை நம்பி நம்ம பணியாளர்களை தேர்வு செய்யவோ அல்லது விலக்கி வைக்கவோ கூடாது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விழிப்புணர்வாக நம்ம மக்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை அதிக பணிச்சுமையின் காரணமாக தங்களோட நிறுவனத்துக்கு பணியாளர்கள் தேர்வு செய்யக்கூடிய வேலையை ஏஐ தொழில்நுட்பத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்கக்கூடிய நிறுவனங்களில் மனிதவள மேலாண்மை குழுவில் பணியாற்றக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் அனுப்பி வைங்க. உலகத்திலே ஜாதி அடிப்படையிலான பாகுபாடு இந்தியாவில் தான் அதிகமாக நடக்குது. உலகத்திலே செயற்கை நுண்ணறிவு பற்றிய தாக்கத்தை பேசுறதுக்கு உண்டான உச்சி மாநாடு இன்னைக்கு இந்தியாவில் டெல்லியில் தான் நடந்து முடிஞ்சிருக்குது. அப்படி இருக்கிறப்ப செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஜாதி பாகுபாடுங்கிற ஒரு விஷயம் உலகம் முழுக்க பரவாமல் இருக்கிறத இந்திய மக்களாக நாம் உறுதி செய்யணும். அதுக்கு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட வல்லுநர்கள் தான் வேலை செய்யணும். விவசாயத்துக்குள்ள செயற்கை நுண்ணறிவு வந்தது பெரிய விஷயம்தான். ஆனால் செயற்கை நுண்ணறிவுக்குள்ளேயே ஜாதி வந்துருச்சுங்கிறது ரொம்ப மோசமான விஷயம்.
இந்த குறிப்பிட்ட வீடியோவை மட்டும் நீங்கள் யாருக்கெல்லாம் பகிரலாம் அப்படின்னா, கோழி வளர்ப்பில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் பகிரலாம், டெக்னாலஜியில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் பகிரலாம், சமூக நீதியில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் பகிரலாம், அரசியலில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் பகிரலாம். மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை நம்ம வீடியோவில் கீழே பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.